நான் வாய்ஸ் மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பேன்.
எவ்வாறு கூடினீர்கள் ஒன்றாக? காவி நிற உடை உடுத்தியவர்கள் மட்டும், அதுவும் சூட்சமம் இல்லை.
ம். வாழை தேவியோட ஃபோட்டோ. பிரேம எங்கே இருக்கான்?
அவ்வாற்றலை கண்டவுடன் அகத்தியனுக்குள் புலகாங்கிதம் உயர்வடைந்து உள்ளுக்குள்ளிருந்து சிவம் உரையாற்றிய அற்புதமான நிலை அது. வாழ்த்துகின்றோம்.
சரி, எங்கே இருக்குன்னு இந்த இதில் இருக்கும், பையில் வச்சுருப்பாங்க. அங்கே கொண்டு போனோம்ல 3 ஃபோட்டோ அங்கே திருச்சி கொண்டு போன பையில்
ஓம் அகத்தீஷாய நமக. எப்பவுமே நான் சாமிக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணிகிட்டே இருப்பேன் ஒரு 2 டேஸ்க்கு ஒன்ஸு. ஆனால் அன்றைக்கி போர் அப்போ நடந்துருது பார்த்தீங்களா, இந்தியா பாகிஸ்தான் போர். அப்போ ரொம்ப உக்கிரமாக இருந்தது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம மேலே அவங்க தாக்குதல் நடத்திட்டாங்க, நம்மளும் அவங்க மேலே தாக்குதல். இதில் வந்து பாதிப்பு நான் ரெண்டு பேருக்குமே. அது போர்னால எந்த பயனும் இல்லை, அது கடைசியில் அழிவு மட்டும்தான் கொடுக்கும். அது வந்து என் மனசில் இருந்துகிட்டே இருந்தது. எங்கள் கிளை சபையில் போயிட்டு நான் இதை நான் சாமிக்கிட்ட கூட சொல்லலை, எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவேன், இதை நான் சொல்லவே இல்லை. கிளை சபையில் போயிட்டு அன்றைக்கி போயிட்டு கதவை திறந்து சாமியோட நிழல் படமும் ரெண்டு வாழைச்சித்திரோட நிழல் படமும் இருக்குது. அங்கே போயிட்டு நான் வேண்டேன். நான் கரெக்டாக 3 மணி இருக்கும், 3, 3:30 இருக்கும். இந்த மாதிரி கலியுகத்தை மாற்றணுன்ட்டு அவதாரம் பண்ணிட்டீங்க, தர்மயுகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இனி இந்த பாரதத்தில் வந்து போர்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் நினச்சேன். அதை நான் சாமிக்கிட்ட கூட ஷேர் பண்ணல, எல்லாமே ஷேர் பண்ணுவேன். நினச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு ஒரு 6 மணிக்கு நியூஸ் பார்க்குறேன், டக்குன்னு போர் ஸ்டாப் ஆயிடுச்சு, திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அது வந்து ஏதோ ஒரு எதர்ச்சியாக, ஒருவேளை நான் வேண்டுனாலும் சொல்ல வரல, நாங்கள் எல்லாம் ஒரே இதில் இருக்குன்றத சாமி இப்போ சொன்ன பிறகு எனக்கு இப்போ ஞாபகம் வருது. இப்போ தான் எனக்கு அதுவே ஞாபகம் வருது. எல்லாத்தையும் சாமிகிட்ட ஷேர் பண்ணுவேன் நான். இந்த விஷயத்தை நான் அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் நான் பண்ணவே இல்லை, பண்ணாமல் விட்டுட்டேன். அது இப்போ சாமி சொன்ன உடனே அது கண்டிப்பாக உக்கிரமாக இருந்தது.
இல்லையா?
ஏதோ ஒரு விஷயத்தில் தான் அது டக்குன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அது ஏதோ ஒரு புண்ணிய ஆற்றல் குறுக்கிடாமல் இந்த விஷயம் நடந்திருக்காது.
ஏதோ ஒரு புண்ணிய ஆற்றல் அல்ல, கண்டவன் அமர்ந்திருக்கின்றார்கள்.
இல்லை அப்படி
புறப்பட்டு சென்றதை காட்சியாய் கண்டவர்கள் இருக்கின்றார்கள் சிவசபையில். ஏதோ ஒரு புண்ணியம் அல்ல, சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பிரபஞ்ச புண்ணியம் புறப்பட்டு சென்றதை ஆக்ரோச குணம் கொண்டு அதை தடுத்து நிறுத்துவதற்கு புறப்பட்டு சென்ற சூட்சமத்தை உணர்ந்த சீடர்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
இல்லை,
ஓம் அகத்தீசாய நமக.
அப்போ தெரியல எனக்கு, அப்போ புரியல.
அது புறப்பட்டு சென்ற இடம் வந்து கொங்கு தேச கிளைச்சபையிலிருந்து ஐயா, ஆமாம்,
கொங்குதேய கிளை சபையிலிருந்து, கொங்குதேய கிளை சபையிலிருந்து சிவமகா வாலைச்சித்தன் கண் கரத்தில் செங்கோல் ஏந்தி புறப்பட்டதை கண்ணார கண்ட காட்சியை பெற்ற சீடன் அமர்ந்திருந்தான்.
செங்கோல் கொண்டு புறப்பட்டதை காட்சியாக்கணும். காட்சியை
இச்சற்சங்க நிகழ்வில் உரைத்தான்.
உங்க அம்மா தடுத்தாட்கொண்டது.
அந்நிகழ்வே தடுத்தார் கொண்ட நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கின்றோம். இது ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம். உண்மை உரைப்பது ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அது அகத்தியன் உரையாடுவதல்ல, சிவமகா வாலைச்சித்தன் உரையாடுவதல்ல, ஒரு சீடன் கண்ட உண்மை காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
உண்மை காட்சி.
வெள்ளிங்கிரி என்பவர் சீடர் கண்ட காட்சி தான்.
அவரவர்கள் மனதில் இருந்தது, இச்சீடனுக்குள்ளும் இருந்தது. அனைத்து உலகோர் நலமுற வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொரு மானிடர்களுக்குள்ளும் இத்தகைய போர் நிறைவு பெற வேண்டும் என்று விரும்பினார்கள்.
விரும்பினார்.
விருப்பத்தை நிறைவேற்றியது பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் பிரபஞ்ச ஆற்றலை கையில் வைத்திருப்பவனால் மட்டும்தான் இத்தகைய நிகழ்வினை நிகழ்த்த இயலும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
சென்றது பிரபஞ்ச இயல்பு சபை கொடிமரம் செங்கோலாக சுமந்து சென்றவன் சிவமகா வாலை சித்தன் என்று உரைக்கிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவ வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக.
பிரபஞ்ச மகாசபை மன்னனே போற்றி.
பிரபஞ்ச மகா சபை மன்னனே போற்றி.
பிரபஞ்சத்தை ஆள்பவனே போற்றி.
போற்றி போற்றி.
பிரபஞ்ச வடிவமே போற்றி.
போற்றி போற்றி.
பிரபஞ்ச தன்மையே போற்றி.
போற்றி போற்றி.
பிரபஞ்சத்தின் ஆளுமையே போற்றி.
போற்றி போற்றி.
ஆளுமையின் வடிவமே போற்றி.
போற்றி போற்றி.
ஆள்பவனை ஆள்பவனே போற்றி.
போற்றி போற்றி.
ஆள்பவனுக்குள் அமர்ந்தவனே போற்றி.
போற்றி போற்றி.
அமர்ந்து பணியாற்றியவனே போற்றி.
போற்றி போற்றி.
பணியால் போற்றியவனே போற்றி.
போற்றி போற்றி.
பனிமலையில் அமர்ந்தவனே போற்றி.
போற்றி போற்றி.
பாரதத்தை காத்தவனே போற்றி.
போற்றி போற்றி.
போரை நிறுத்தியவனே போற்றி.
போற்றி போற்றி.
சங்கடங்களை தீர்த்தவனே போற்றி.
போற்றி போற்றி.
அழிவை ஆட்கொண்டு நிறுத்தியவனே போற்றி.
போற்றி போற்றி.
ஆற்றலாய் பறந்தவனே போற்றி.
போற்றி போற்றி.
பரந்தாமனே போற்றி.
போற்றி போற்றி.
ஈகையே போற்றி.
போற்றி போற்றி.
இன்பமே போற்றி.
போற்றி போற்றி.
இசையே போற்றி.
போற்றி போற்றி.
இறையே போற்றி.
போற்றி போற்றி.
ஆற்றலே போற்றி.
போற்றி போற்றி.
அனுக்கிரகமே போற்றி.
போற்றி போற்றி.
அன்னையே போற்றி.
போற்றி போற்றி.
அம்மையே போற்றி.
போற்றி போற்றி.
சிவமே போற்றி.
போற்றி போற்றி.
முப்பெரும் நிலையே போற்றி.
போற்றி போற்றி.
முதுபெரும் ஆதியே போற்றி.
போற்றி போற்றி.
ஆதி நிலையே போற்றி.
போற்றி போற்றி.
ஆதி சித்தனே போற்றி.
போற்றி போற்றி.
அருள் வடிவே போற்றி.
போற்றி போற்றி.
அருள் பிரளயமே போற்றி.
போற்றி போற்றி.
அருள் பிரபஞ்சமே போற்றி.
போற்றி போற்றி.
இத்துணை போற்றிகளையும் தாங்கி நிற்கும் சிவமகா வாலை சித்தனால் உருவெடுத்து நிறுத்தப்பட்ட அற்புதமான வன்முறை அதுவென்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றான்.
சிவப்புண்ணியமே போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.